அனைவருக்கும் வணக்கம். திருநங்கை பதிப்பகம் நடத்தக்கூடிய இந்திய சினிமாவின் முதல் தலித் பெண் கதாநாயகியின் மறைக்கப்பட்ட வாழ்க்கை வரலாறு பி.கே. ரோசி மலையாள சினிமாவின் தாய் என்கிற இந்த நூல் வெளியீட்டு விழாவிற்கு தலைமையேற்றிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய தோழர் கிரேஸ் பானு, எனக்கு முன்னால் உரையாற்றிய அழகியலும் அரசியலும் வேறு வேறு அல்ல என்பதை திரைப்படத்தளத்திலும் அரசியல் மேடைகளிலும் நிறுவிக்கொண்டிருக்கும் அன்புக்குரிய தோழர் இயக்குனர் கோபி நயினார், எனக்கு பின்னால் பேச இருக்கக்கூடிய அன்பிற்குரிய அண்ணன் எழுத்தாளர் இமயம், ஊடகவியலாளர் எழுத்தாளர் தோழர் ஜெயராணி, ஒரு பண்பாட்டு தளத்திலான நடவடிக்கைகள் ஒரு சமூகத்தில் செழுமையாக நடைபெற வேண்டுமானால் அது வெறும் பண்பாட்டு தளத்தில் நடக்கிற பணி மட்டுமல்ல, அரசியல் தளத்தில் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய எழுச்சியும் கலந்ததுதான் பண்பாட்டு தளத்திலான மறுமலர்ச்சிக்கு காரணமாக இருக்கிறது என்று இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தலித் பண்பாட்டு தளத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய கலை இலக்கிய மறுமலர்ச்சிக்கு தன்னுடைய அரசியல் எழுச்சியால் ஊக்கத்தை தந்து கொண்டிருக்கக்கூடிய அன்பிற்குரிய சகோதரர், நாடாளுமன்ற உறுப்பினர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன், இந்த நூலினை மிக சிறப்பாக எழுதியிருக்கக்கூடிய குன்னுழி எஸ்.மணி, அதைவிடவும் சிறப்பாக தமிழிலே மொழிபெயர்த்திருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய நண்பர் ஜேம்ஸ் மார்க் பீட்டர், இந்த விழாவினை சிறப்பாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஜாய், சாலினி உள்ளிட்ட நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் வேறு ஏதேனும் பெயர்கள் விடுபட்டிருந்தால் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, பி.கே. ரோசி என்கிற இந்த நூல் மலையாளத்திலே குன்னுகுழி எஸ்.மணி அவர்களால் அரிதின் பாடுபட்டு எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நூலினை நீங்கள் வாசிக்கிற போது வழக்கமாக தரவுகளை ஆதாரங்களை திரட்டி எழுதப்பட்ட நூல் மட்டுமல்ல, அவற்றிலே தான் சந்தித்த பாடுகளை போராட்டங்களை அவர் சேர்த்து விளக்கியிருக்கிறார். அந்த நூலினை ஜேம்ஸ் மார்க் பீட்டர் அவர்கள் சிறப்பான முறையிலே மொழிபெயர்த்திருக்கிறார். ஏற்கனவே அவர் தமிழில் ஐயங்காளி அவர்களை பற்றியான ஒரு சிறப்பான அறிமுகத்தை மொழிபெயர்த்து தந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஏப்ரல் மாதத்தை பாபா சாஹேப் அம்பேத்கர் பிறந்ததன் அடிப்படையில் தலித் வரலாற்று மாதமாக நினைவு கூர்ந்து கொண்டிருந்த போது, ரமாய் மாதமாக தாய் என்கிற பொருள்படக்கூடிய ரமாபாயுடைய நினைவாக தமிழ்நாட்டிலே முதல் முறையாக இதை நினைவு கூறக்கூடிய பணியை செய்ததோடு நூல் வெளியீட்டு விழாவினையும் திருநங்கை பதிப்பகம் மிக சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கிறது. உங்கள் அனைவரையும் இந்த நேரத்தில் நான் பாராட்டவும் வாழ்த்தவும் உங்களோடு இணைந்து நிற்கவும் கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நூலினை பொருத்தமான ஆளுமைகளை வைத்து வெளியிடுவதன் மூலம் சிறப்பாக திட்டமிட்டிருக்கிறார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பொதுவாக தலித் வரலாறு அல்லது தலித் உள்ளிட்ட பிற ஒடுக்கப்பட்ட விளிம்பு நிலை சமூகங்கள் பற்றியான வரலாற்றினுடைய எழுச்சியின் காலமாக கடந்த 30-35 ஆண்டு காலமாக இங்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதனுடைய பொருள் 30-35 ஆண்டு காலத்திற்கு முன்பு இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் இல்லாமல் போனார்கள், அவர்களுக்கு வரலாறு இல்லாமல் போய்விட்டது என்பதல்ல. இன்னும் சொல்ல போனால் அத்தகைய வரலாறுகளை பேசக்கூடிய தூக்கி சுமந்த பெரியவர்களும் ஆய்வாளர்களும் இங்கு இருக்கத்தான் செய்தார்கள். ஆனால் 30 ஆண்டுகளில் என்ன நடந்திருக்கிறது என்றால், அத்தகைய பெரியவர்களும் ஆய்வாளர்களும் அறிஞர்களும் தூக்கி சுமந்து வந்த இந்த ஒடுக்கப்பட்டோருடைய வரலாறு வெகு மக்கள் இயக்கமாக மாறிய தலித் இயக்கங்கள், புதிய ஆய்வு முறைகள், கலை இலக்கிய முயற்சிகள், பண்பாட்டு சொல்லாடல்கள் மூலமாக கடந்த 30-35 ஆண்டு காலங்களில் ஒரு வெகுஜன தளத்திற்கு கைமாற்றி தரப்பட்டிருக்கிறது என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. இன்றைக்கு தமிழிலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வரலாற்று மீட்டெழுப்பு முயற்சிகள் என்பதை நாம் இந்த பின்னணியில் புரிந்து கொள்ள வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஒடுக்கப்பட்டோருடைய வரலாற்றை எழுதுவது என்பது அவ்வளவு எளிமையான காரியம் அல்ல. ஒன்று, வரலாற்றை எழுதுவது மட்டுமல்ல, போராட்டங்களுடைய வரலாற்றை எழுதுவது ஒரு போராட்டம். அந்த வரலாற்றை எவ்வாறு எழுதி முடிக்கிறோம் என்பது இன்னும் பெரிய போராட்டமாக அது மாறிவிடுகிறது. குறிப்பாக இது போன்ற வரலாறுகளை எழுதுவதில் நமக்கு முதன்மை பிரச்சனையாக இருப்பது சான்றுகள். பிறகு நீங்கள் சான்றுகள் இல்லாமல் ஒன்றை எழுதிவிடுகிற போது நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், இப்படி ஒரு பல கோணங்களிலிருந்து பார்க்கிற போது எல்லா திசைகளிலும் ஒரு சவாலான ஒரு பணியாக இது அமைந்திருக்கிறது.
இந்த நூலின் ஆசிரியர் குன்னுக்குழி எஸ்.மணி அவர்கள் இந்த நூலினை எவ்வாறு எழுதியிருக்கிறார் என்றால், கிடைக்கப்பெற்ற வரலாற்றிலிருந்து ரோசியினுடைய வரலாற்றை எழுதியிருக்கிறார். இதனுடைய பொருள் என்னவென்றால், ரோசியை பற்றி இன்னும் காண கிடைக்காத மறைந்து போன செய்திகள் ஏராளம் இருக்கிறது. ஆனாலும் ஒருவர் ஒரு 40 ஆண்டு காலம், 50 ஆண்டு காலம் ஒருவருடைய சுய முயற்சியின் அடிப்படையில் திரட்டி இருக்கக்கூடிய தகவல்களை அடிப்படையாக வைத்து இந்த நூலினை வெகு சிறப்பாக அவர் எழுதி முடித்திருக்கிறார் என்பது முக்கியமானது. ஏன் ரோசியோட வாழ்க்கை முக்கியமானது என்பதுதான், ரோசியினுடைய வரலாறு ஏன் முக்கியமாகிறது என்பதுதான். 1928ஆம் ஆண்டு விகதகுமாரன் என்கிற தலைப்பில் மலையாளத்தில் முதல் திரைப்படம் ஜேசி டேனியல் அவர்களால் எடுக்கப்பட்ட போது அவற்றில் கதாநாயகியாக ராஜம்மா என்ற பி.கே. ரோசி அவர்கள் தோன்றினார், நடித்தார். இதில் என்ன புதுமை என்று நமக்கு தோன்றலாம். முதல் திரைப்படமே ஒரு பெரிய சவாலை சந்திக்கிறது. என்னவென்றால், அந்த திரைப்படம் திரையிட்ட திரையரங்கு கொளுத்தப்படுகிறது. அதற்கு காரணம் அந்த இயக்குனர் அல்ல. ஏனென்றால் ஒரு மரபான சமூகத்தில் எப்போதுமே ஒரு புதுமை வருகிற போது அந்த புதுமைக்கு எதிர்ப்பு வருவதும் அதன் மீது சந்தேகம் வருவதும் இயல்பானது. அப்படித்தான் இந்திய சமூகத்தில், தமிழ் சமூகத்தில் ஆங்கிலேயர்களுடைய வருகையை ஒட்டி பல புது விஞ்ஞான கண்டுபிடிப்புகளும் விஞ்ஞான கருவிகளும் போக்குவரத்து மாற்றங்களும் வந்தபோது அவற்றை எதிர்கொள்ளுவதில், அவற்றை புரிந்து கொள்வதில், அவற்றை ஏற்றுக்கொள்வதில் உள்ளூர் மக்களாகிய நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்தன. ஏனென்றால் அவை நமக்கு புதிது. நாம் பழகி வந்த நம்பிக்கைகளுக்கு எதிரானதாக அந்த நவீனமான கண்டுபிடிப்புகளும் நவீனமான கருவிகளும் இருக்கின்றன. இப்படித்தான் இந்தியாவில் சினிமா அறிமுகமான போது அது எதிர்க்கப்பட்டது. இப்படி சினிமாவே எதிர்க்கப்பட்ட சூழ்நிலையில் சினிமாவில் யார் தோன்றுகிறார்கள், யார் என்ன மாதிரியான கதை எடுக்கப்படுகிறது, அதை யார் பார்க்கிறார்கள் என்று யோசிக்க வேண்டியிருக்கிறது. யோசித்தார்கள். இன்றைக்கு பேராசிரியர் கா. சிவத்தம்பி அவர்கள் குறிப்பிடுவார், தமிழ் சமூகத்தில் பொது ஒரு ஜாதி பேதமற்ற நிலையை உருவாக்கியதில் சினிமா தியேட்டர்களுக்கு ஒரு பெரிய பங்குண்டு என்று அவர் குறிப்பிடுவார்.
சினிமா தியேட்டர்கள் மட்டுமல்ல, இந்திய சமூகத்தில் அனைவரையும் ஒரு ஜாதி பேதமற்று வீட்டை விட்டு, தெருவை விட்டு, ஊரை விட்டு ஓரிடத்திலே ஒன்று கூட்டியதில் மைதானங்களுக்கு ஒரு பங்குண்டு. ஒரு ஊரின் பொது மைதானம் என்பது வெறும் பொதுவானது மட்டுமல்ல, அது ஒரு பொது பப்ளிக் ஸ்பேஸாக விரிந்தது. இங்க மைக்கு, அவர்களை வரவைத்த மைக்குகளுக்கு, ஒளிப்பெருக்கிகளுக்கு ஒரு முக்கியமான பங்கு இருந்தது. முதல் முறையாக நாம் ஒரு பொது இடத்தில் ஒரு பொது பிரச்சாரத்தை கேட்பதற்காக ஒருங்கிணைந்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம். அதனுடைய தொடர்ச்சியில் தான் திரைப்பட கொட்டகைகள். திரைப்பட கொட்டகைகளில் தான் முதல் முறையாக நாம் ஊரில், உங்களுக்கு தெரிந்திருக்கும், கூத்து பார்க்கிற போது ஒரு கிராமத்தில் எல்லோரும் எல்லா சமூகத்தினரும் உட்கார்ந்து கூத்து பார்க்க முடியாது. சில பேருக்கு கூத்து பார்ப்பதிலே கொஞ்சம் கிட்ட உட்காரலாம், சில பேர் தள்ளி உட்காரலாம், சில பேர் உட்கார முடியாம நின்று பார்க்கலாம், சில பேர் வரவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தில் ஒரு நவீன விஞ்ஞான கண்டுபிடிப்புகள், ஒரு கேமரா என்கிற கருவி, மின்சாரத்தின் உதவி கொண்டு வந்த ஒரு திரைப்படம், திரைப்பட கொட்டகை பலரை ஒன்று சேர்க்கிறது. முதலாளிகளுக்கும் அது தேவைப்பட்டது. அதனால்தான் ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நம்முடைய சமூகத்தில் சமத்துவத்தை கொண்டு வந்ததில் ஒரு முதலாளித்துவத்துக்கும் ஒரு பங்குண்டு. அதற்கு ஒரு பகுதி அளவிலான பங்கை ஏற்றுக்கொண்டுதான் நாம் அவற்றை விமர்சித்து பேசுகிறோம். அவர்களுக்கும் ஒரு ஜாதிக்காரன் மட்டும் வந்தாக்கா காசு கிடைக்காது, வியாபாரம் பெருகாது. இப்ப அனைத்து சமூக பிரிவினரும் வர வேண்டிய ஒரு தேவை உருவானது. இப்படித்தான் சினிமா கொட்டகைகள் ஒரு சமத்துவத்துக்கான மையமாக இந்திய சமூகத்தில் உருவானது. இந்த சினிமாவில் தான், இப்படி ஒரு சவாலான ஒரு சமூகத்தில் தான் கேரளா போன்ற ஒரு பின்தங்கிய கேரளா பற்றி இன்னைக்கு நமக்கு வெவ்வேறு இமேஜஸ் இருந்தா கூட நாம் அதையும் ரொம்ப விமர்சனபூர்வமா பார்க்கும்போது, அந்த சமூகத்தை பார்க்கிற போது நிறைய விஷயங்கள் அங்கு வேறு மாதிரியாக அன்றைக்கும் இருக்கிறது, இன்றைக்கும் இருக்கிறது. தமிழ் சமூகத்தை கூட நாம் அந்த மாதிரி நிறைய மூட நம்பிக்கையின் அடிப்படையில் பார்க்கிறோம். ஆனால் அன்றைக்கும் பிரச்சனை இருக்கிறது, இன்றைக்கும் பிரச்சனை இருக்கிறது. அது போலதான் கேரளாவுக்கும். அப்படி பார்க்கிற போது முதல் சினிமாவில் ஒரு தலித் பெண் கதாநாயகியாக தோன்றினாள் கேரள சினிமாவில். ஒன்று, அவன் அந்த பெண் எப்படிப்பட்டவளாக நடித்தாள் என்பதுதான் இங்கு பிரச்சனை. அவள் ஒரு செழிப்புள்ள குடும்ப பின்புலத்தை சேர்ந்த ஒரு பெண்ணாக அந்த திரைப்படத்திலே தோன்றினாள் என்பதுதான் அடிப்படை பிரச்சனைக்கு காரணமானது. கிட்டத்தட்ட கேரள சமூகத்தின் உயர் ஜாதியினராக கருதப்படக்கூடிய நாயர் ஜாதி பெண்ணை போன்ற ஒரு தோற்றமாக அது இருந்த காரணத்தினால் அவற்றை அங்கு இருக்கக்கூடிய உயர்ஜாதி நாயர்கள் கடுமையாக எதிர்த்ததோடு, ஒரு தலித் பெண் ஒரு உயர்ஜாதி பெண்ணாக தோன்றியதை கண்டித்து எதிர்த்து தேட்டர் கொளுத்தப்பட்டது. அவர் ஊரை விட்டு அடித்து விரட்டப்பட்டார் என்கிற ஒரு கனமான வரலாறு. இது வெறும் ஒரு ரோசியோட வரலாறு மட்டுமல்ல, நம்முடைய இந்திய சமூகம் நவீனத்தை எவ்வாறு எதிர்கொண்டது என்பது பற்றியான ஒரு வரலாறு. இது வெறும் கேரள சினிமாவின் வரலாறு மட்டுமல்ல, இது ஒரு இந்திய சமூகத்தினுடைய ஒரு ஏற்றத்தாழ்வை காட்டக்கூடிய ஒரு குறுக்கு வெட்டு தோற்றத்தை இது காட்டுகிறது என்பதுதான் இங்கு முக்கியமானது. இந்த நூல் இரண்டு விஷயங்களை செய்ய முயற்சித்திருக்கிறது. ஒன்று, மறைக்கப்பட்ட பி.கே. ரோசியினுடைய வரலாற்றை எழுதி காட்டுவது, நம்மிடையே கொண்டு வந்து சேர்ப்பது, இது ஒரு பணி. இரண்டாவதாக, இந்த வரலாற்றாசிரியர் எஸ்.மணி அவர்கள் ரோசியினுடைய வரலாற்றை எவ்வாறு எழுதினார் என்கிற வரலாற்றையும் சேர்த்து காட்டுகிறது. ஒரு வரலாற்று ஆசிரியன் என்பவன் வரலாற்றை எவ்வாறு உருவாக்குகிறான், அது எவ்வாறு ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, அதில் இருக்கக்கூடிய சவால்கள் என்ன என்பதை இந்த நூல் முன்வைக்கிறது, அதையும் சேர்த்து வைக்கிறது. அந்த வரலாறு பி.கே. ரோசியினுடைய வரலாறு இப்போ தோண்டி எடுக்கப்பட்டு விட்டது, கொண்டு வரப்பட்டு விட்டது. ஆனால் அந்த வரலாற்றை ஏற்றுக்கொள்வதில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன என்பதையும் இந்த நூல் சேர்த்து பேசுகிறது. அந்த வரலாறு ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்பதுதான் இந்த நூலோட மற்றும் ஒரு பிரதானமான முக்கியமான வாதமாக இருக்கிறது. தென்னிந்திய சினிமாவினுடைய வரலாறு என்ன? கிட்டத்தட்ட தென்னிந்திய சினிமா என்பது ஆரம்பத்தில் உயர் சாதியினரால், பிராமணர்கள் உள்ளிட்ட சாதியினரால் புறக்கணிக்கப்பட்டது. அது கீழோர்கள் பார்க்கக்கூடிய ஒரு கலையாக கருதப்பட்டது. முதல் முறையாக ஊரிலே தள்ளி வைக்கப்பட்ட பிரிவினர் அருகிலே அமர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு திரைப்பட கலையாக திரைப்படம் விளங்கிய காரணத்தினால் அவற்றை ஏற்றுக்கொள்வதிலே இந்திய சமூகம் பெரிய பிரச்சனையை சந்தித்தது, உருவாக்கியது. அதை பற்றி நிறைய ஆராய்ச்சிகள் வந்திருக்கின்றன. ஆங்கிலேயர்கள் எழுதியிருக்கிறார்கள், தமிழர்களை விடவும். தமிழ் சினிமா திரையரங்குகளுடைய பார்வையாளர்கள் எவ்வாறு இருந்தார்கள் என்பதை பற்றி ஆய்வுகள் வெளியாகி இருக்கின்றன. எனவே நண்பர்களே, இந்த பின்னணியில் பார்க்கிற போது ஆரம்பத்தில் இந்த சினிமாவை பார்ப்பதிலே இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது நடிப்பதற்கு அவர்கள் முற்றிலும் வரவில்லை. தமிழ் சினிமா, தென்னிந்திய சினிமாவில் ஆரம்பத்தில் பெண்கள் நடிப்பதற்கு அனுமதிக்கப்படவில்லை. ஏனென்றால் அது உங்களுக்கு தெரியும், அது 10 பேர் மத்தியில் நின்று ஆடக்கூடிய ஒரு கலையாக பார்க்கப்பட்டது ஒன்று. அப்போது ஆண்கள் தான் பெண்களின் வேடத்தை ஏற்று நடிக்க வேண்டி இருந்தது. அதற்கப்புறம் தேவதாசி பெண்களும் அல்லது கீழோர் கலையாக சொல்லப்படக்கூடிய எளிய மக்களும் தான் சினிமாவில் பெண்களின் வேடமேற்று நடிக்கக்கூடிய சூழ்நிலை உருவானது. அப்படிப்பட்ட ஒரு பின்னணியில் தான் பி.கே. ரோசி அவர்கள் ஏற்கனவே கேரளத்தில் பழங்குடி சமூகத்தினுடைய புகழ்பெற்ற காக்கரசி என்கிற நாடகத்திலே நடித்துக் கொண்டிருந்த பெண் துணிச்சலாக முன்வந்தார்.
இதைத்தான் நாம என்னன்னு சொல்றோம்னா, முதல் முதலாக சினிமாவில் நடிக்க வந்தவர் என்று குறிப்பிடுகிறோம். ஆனால் ஒரு விஷயத்தை நான் இங்கு நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். பொதுவாக நமக்கு இந்த முதல் மேல ஒரு ஆசை உண்டு, எப்போதுமே நம்ம தான் முதல் அப்படின்னுட்டு. ஆனால் அது வெறுமனே வெறும் முதல் சம்பந்தப்பட்ட ஒரு கிளைம்ஸ் விஷயம் மட்டுமல்ல. நான் தான் முத முதன்னு சொல்றதுல எனக்கு ஒரு அரசியல் இருக்கு. என்ன அரசியல்? நான் ஏன் ஒரு சினிமா போன்ற ஒண்ணுல நான் முதல்ல வர்றேன்னா எனக்கு ஒரு சமூக தேவை இருக்கு. என்னுடைய சமூக தேவைதான் பல விஷயங்களை முதல் முதலாக சிந்திக்கக்கூடியவனாக, பல நவீனமான விஷயங்களை பேசக்கூடியவனாக, பல நவீனமான விஷயங்களை முதல் முறையாக ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக என்னை மாற்றுகிறது. அப்ப இந்த முதல் அப்படிங்கிறது வெறும் முதல் அல்ல. இந்த முதல் முதலாக நான் தான் இதை செய்தேன் என்று சொல்லுவது இதுவரையிலும் வரலாற்றில் எனக்கு நீ மறுக்கப்பட்டு வந்த எல்லா அடையாளங்களையும் நான் உனக்கு சொல்றேன், நான் தான் இதை முதலே உருவாக்கினேன், நான் உருவாக்கிய பின்னால் தான் இந்த சமூகத்தில் இந்த நவீனமான அடையாளம் உருவானது என்று சொல்லுவதில் எனக்கு ஒரு அரசியல் இருக்கிறது. அதுதான் இந்த முதல் என்கிற அடையாளத்தினுடைய இந்த கிளைமோட விஷயமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. நண்பர்களே, இது மாதிரி பல விஷயங்களை தமிழ் வரலாற்றிலே நாம் சொல்ல முடியும். தமிழ்நாட்டிலே இந்திய மாநிலங்களில் எந்த மாநிலத்திற்கும் இல்லாத பெருமை தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய மொழி அடையாளத்தை முன்வைத்த மாநிலம் தமிழகம் என்பது. இதில் யாருக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த மொழி போராட்டம் 1938-39 ஆண்டுகளில் சென்னையில் நடைபெற்றது. அந்த போராட்டத்திலே முதல் முறையாக இறந்தவர் ஒடுக்கப்பட்ட சமூகத்தைச் சேர்ந்த நடராஜன் என்பவர். இரண்டாவதாக இறந்தவர் பிற்படுத்தப்பட்ட வகுப்பைச் சேர்ந்த தாளமுத்து என்பவர். அவருடைய தியாகத்தை நாம் குறைத்து மதிப்பிடவில்லை. இருவருடைய தியாகங்களும் போற்றத்தக்கவைதான். ஆரம்பத்தில் நடராஜன் தாளமுத்து என்று சொல்லப்பட்ட இந்த வரலாறு மெல்ல மெல்ல வரலாற்றில் தாளமுத்து நடராஜன் என்பதாக மாற்றப்பட்டது. பிறகு 1990களில் உருவான தலித் வரலாற்று எழுச்சியும் அவற்றை அரசியல் தளத்திலே அன்பிற்குரிய சகோதரர் தொல் திருமாவளவன் அவர்களும் இந்த நடராஜன் தான் முதல் தியாகி என்பதை கடந்த 10 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழ்நாட்டு அரசியல் தளத்திலே நிறுவிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இவற்றை ஏற்றுக்கொள்வதிலே நம்முடைய பொது சமூகத்திற்கு அவ்வளவு தயக்கம் இருக்கிறது. இது வெறுமனே நாங்க எங்களுடைய பேர் போடுங்கிற பிரச்சனை அல்ல. இந்த மொழிக்காக இறந்தவர்கள் நாங்கள் தான் என்று கூறுவதில் ஒரு அரசியல் இருக்கிறது.
எல்லா வகையிலும் ஒதுக்கப்பட்ட உங்களால் இந்த சமூகத்தின் நவீனமான விஷயங்களுக்கு போராடியவர்களாக, முன்கை எடுத்தவர்களாக நாங்கள் தான் இருக்கிறோம் என்று சொல்லுவது என்னுடைய மகத்தான அரசியல் வெளிப்பாடு. அது வெறுமனே ஒரு பெயர் சம்பந்தப்பட்ட வரலாறு வரிசையில என்ன எப்படி சொல்றங்கிறது இதுலயும் தான் இருக்கு. யார் பெயர் முன்னாடி சொல்லப்படுகிறது, யார் பெயர் பின்னால் சொல்லப்படுகிறது என்பதையும் சேர்த்ததுதான் வரலாறு. எனவே நடராஜன் பெயர் பின்னாடி வைக்கிறது ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் நாங்கள் ஏன் நடராஜனை சொல்லுகிறோம் என்பதில் ஒரு துரதிருஷ்டவசமாக இந்த 10 ஆண்டு காலத்திற்கு பிறகு இந்த ஆண்டு தமிழ்நாடு அரசின் சார்பில் நடராஜன் தாளமுத்தனுடைய நினைவிடம் புதுப்பிக்கப்பட்ட போது மொழிப்போர் தியாகிகள் திருவாளர் தாளமுத்து நடராஜன் என்ற பெயர் தான் மீண்டும் சூட்டப்பட்டது. இதை நான் ரொம்ப ஏதோ இதுவா சொல்லல. அப்போ தலித் வரலாற்றியலுக்கு இங்கு என்ன இடம் அளிக்கப்படுகிறது, அது எவ்வாறு காது கொடுத்து கேட்கப்படுகிறது, அதை ஏற்றுக்கொண்டு மாறிக்கொள்வதில் இங்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்பதை பற்றியான கவனத்திற்காக நான் அதை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். பொதுவாக இது மாதிரியான வரலாற்றை எழுதுகிற போது நமக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை என்னன்னா, முதல்ல ஏற்படக்கூடிய சந்தேகம். இப்போ ஒண்ணு நம்ம சொன்னோம்னா இது எப்படி சொல்ற, நீ பொய் சொல்ற அல்லது அதீதமா சொல்ற, கற்பனை செய்கிறாய் அப்படிங்கிற கேள்விகளையே தலித்துகள் அதிகமாக சந்திக்க வேண்டிய நிலையில் இருக்கிறார். ஏன் அப்படின்னு சொன்னா, அவர்கள் இதுவரை கேள்விப்படாத ஒன்றை நான் சொல்றேன், நான் முதல் முறையாக அதை கண்டுபிடிச்சு வந்து இல்லப்பா இப்படித்தான் ஒண்ணு இருந்திருக்குன்னு சொல்லும் போது அவனுக்கு பெரிய சந்தேகம் வருகிறது. அது இந்த மத்தவன் சொல்லும் போது ஒரு மாதிரி ஒரு தயக்கத்தோட பாக்குறவங்க, இவங்க சொன்னா அது பொய்யாதான் இருக்கும் என்று உடனே கருதக்கூடிய மனநிலை எங்கிருந்து வருகிறது என்றால், இந்த சாதிய சமூகம் அவனுக்கு ஏற்கனவே ஒன்னு டியூன் பண்ணி வச்சிருக்கு. இவன் பொய் சொல்றான், இவன் சொல்லக்கூடிய வரலாறு சரியானது இல்லை என்று ஒருவர் சொன்னால் அது எப்படி சொல்றேன்னு ஒருத்தன் அதை மறித்து கேட்பதே கிடையாது. இல்லைங்க, அவன் சில சான்றுகள் சொல்றானே அதை கேட்பமே என்கிற மனநிலையே இல்லை. ஆமான், இவர்கள் பொய் சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்கிற இந்த சமூக உளவியல் தான் இங்கு தலித் வரலாற்று முயற்சிகள் இது மாதிரியான விஷயங்களுக்கு நம்முடைய பொது சூழல்ல நிலவிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். அயோத்திதாஸ் பண்டிதருடைய எழுத்துக்களை அடிப்படையாக வைத்து நாம் சில விஷயங்களை பேசும்போதும் நாம் சந்திக்கக்கூடிய மகத்தான பிரச்சனை அதுதான். நான் அயோத்திதாசர் பற்றி டாக்டரேட் முனைவர் பட்டம் மேற்கொண்டிருக்கிறேன். நான் முனைவர் பட்ட ஆய்வு மேற்கொள்கிற வரைக்கும் அவரை பற்றி என்ன முடிவு வச்சிருந்தேன் அப்படின்னா, அவர் சொல்ற பல விஷயங்களும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தை மேன்மைப்படுத்துவதற்காக, அவங்கள கொஞ்சம் பெருசா சொல்லணுங்கிறதுக்காக செய்யக்கூடிய கற்பனையாகத்தான் அயோத்திதாசர் பேசுகிறார் என்று நான் நினைத்திருந்தேன்.
ஆனால் அன்பிற்குரிய நண்பர்களே, நான் என்னுடைய முனைவர் பட்ட ஆய்விலே 5-6 ஆண்டுகள் அதில் ஈடுபட்ட போது எனக்கு தெரிந்த உண்மை என்னவென்றால், அயோத்திதாசர் சொல்லக்கூடிய எவையும் கற்பனை அல்ல. அவை ஏற்கனவே தமிழ் மரபில், தமிழ் இலக்கிய வரலாற்றில், தமிழ் பண்பாட்டு வரலாற்றில் பல நூறாண்டு காலம் நிலைத்திருந்தவைதான். அது கடந்த 100 ஆண்டுகளில் நவீனத்தின் பெயரால் நமக்கு நினைவுபடுத்தப்படாமல் போய்விட்டது. அது நமக்கு கொண்டு வந்து சேர்க்கப்படாமல் போய்விட்டது. அப்ப நாமே என்ன ஆயிட்டோம் அப்படின்னா, ஓ அது வந்து அயோத்திதாசர் பற்றி சொல்ற போது நமக்கே ஒரு சந்தேகம் வர ஆரம்பித்து விடுகிறது. கிட்டத்தட்ட இதை நான் ஒரு உதாரணத்துக்காக சொல்லுகிறேன். இப்ப அவர் வந்து இப்ப மதுரையில் அழகர் கோயில் விழா நடத்தப்படுகிறது. அழகர் கோயில் விழா எதன் பேரில் நியாயப்படுத்தப்படுகிறது? அதுக்கு ஒரு கதை சொல்றான். அழகர் வருவாரு, தங்கச்சி கல்யாணம் ஆயிட்டு கோச்சிக்கிட்டு கிளம்பிடுறாரு. இது ஒரு கதை. இந்த கதையை கேள்வி கேட்க முடியாத அவர்கள் இப்ப நாம ஒரு கிட்டத்தட்ட சான்றுகளோடு சொல்றோம்ல, அதுக்கு முழு கேள்வியோடு வர்றாங்க. எல்லாவற்றையும் மறுதளிக்கக்கூடியவர்களாக வருகிறார்கள். நாம் கிட்டத்தட்ட ஒடுக்கப்பட்டவர்கள் வரலாற்றை முன்வைத்து எழுதுகிற போது என்னெல்லாம் கேள்விகள் வரும், எந்த விதத்திலாவது அவற்றை கீழிறக்கிறதற்கே முயற்சி செய்வார்கள் என்பதை அறிந்து இந்த முயற்சியில ஈடுபட்டாலும் கூட அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, ஒரு சின்ன பிழை, சின்ன தடுமாற்றம் வைத்து அந்த மொத்த வரலாற்றையும் சரிச்சிடுறாங்க. ஆனால் ஏற்கனவே நிலவி கொண்டிருக்கக்கூடிய ஆன்மீக வரலாறு, சமய வரலாறு, இந்த வரலாறு முழுக்க பொய் கதைகளாக, புராண கதைகளாக இருந்த போதிலும் கூட அது என்னவாக கேள்விக்கு, அது ஏன்னா சொல்லி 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 அது கேள்விக்கு அப்பாற்பட்டதாக மாறிவிட்டது. ஏன் அழகர் ஆத்துல வர்றாரு, ஏன் மீனாட்சிக்கு கல்யாணம் ஆச்சு, அவர் ஏன் இந்த கதையை யாரும் கேள்வி கேட்பதில்லை? இப்ப அயோத்திதாசர் வந்து அழகரை புத்தர் என்று சொல்லுகிறார். டக்குன்னு ஒருத்தர் கிளம்பி வர்றார், அது எப்படி புத்தர்னு? நான் என்ன செய்யறேன் அப்படின்னா, அல்லது நாம என்ன செய்யறோம்னா, அழகர் கோயில் ஒரு காலத்தில் புத்தர் கோயிலாக இருந்தது என்று தமிழின் மகத்தான பண்பாட்டு அறிஞர்கள் ஒருவரான மயிலை சீனி வெங்கடசாமி சொல்லியிருக்கிறார். தமிழின் மகத்தான பண்பாட்டு அறிஞரான தோ பரமசிவன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அயோத்திதாசர் சொன்னாருன்னு நேரா சொல்லிட்டு போலாம், ஏத்துக்கிறதுல அவ்வளவு பிரச்சனை. அப்ப நான் என்ன பண்ண வேண்டியிருக்குன்னா, ஒரு தலித்தின் வாதத்தை நேரடியாக ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு சமூகத்திற்கு ஏற்கனவே அறிஞர்களாக அறியப்பட்டவர்களுடைய வாதத்தை கொண்டு வந்து சேர்க்கிற போதுதான் அவர் அதை ஒரு அறவாசி ஏற்கக்கூடிய இடத்துக்கு வர்றார். ஆனால் இதே கருத்தை தோ பரமசிவமோ மயிலை சீனிவாங்க, நான் ரொம்ப மதிக்கக்கூடிய அறிஞர்கள் அவர்கள், அதை நான் மறுக்கல. அவர்கள் சொல்லுகிற போது அவர்களுக்கு எந்த கேள்வியும் வரல, அவங்கள பத்தி எந்த கொஸ்டினும் இங்க வர்றதில்லை. ஆக தலித் வரலாற்றை எழுதுவதில் எவ்வளவு பிரச்சனை. இப்போ வள்ளுவர் இருக்கிறார்.
வள்ளுவர் 18ஆம் நூற்றாண்டிலே வீரமாமுனிவர் முதல் முறையாக வள்ளுவருடைய குறளை லத்தீன் மொழியிலே மொழிபெயர்த்தார். லத்தீன் மொழியிலே மொழிபெயர்த்த போது அவர் வள்ளுவருக்கு ஒரு வரலாறு எழுதினார். என்ன எழுதினார்? வள்ளுவர் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பறையர் வகுப்பினுடைய பூசாரி வகுப்பில் பிறந்த ஒருவர், அவரால் எழுதப்பட்டதே குறள் என்று அவர் எழுதினார். அதற்கு பிறகு நதானியல் கிண்டஸ்லி என்கிற ஒரு வெள்ளைக்காரன் எழுதினான். 120 குறளுக்கு உரை எழுதி ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தான். அதான் முதல் ஆங்கில மொழிபெயர்ப்பு. அப்புறம் எல்லிஸ் எழுதினார், அப்புறம் ட்ரூ எழுதினார். நண்பர்களே, 18ஆம் நூற்றாண்டு வரையிலும் வள்ளுவருடைய நூலை கிறிஸ்துவர்களும் ஆங்கிலேயர்களும் ஆங்கிலேய வணிகர்களும் மொழிபெயர்த்து வள்ளுவருக்கு வரலாறு எழுதிய போது அவர் ஒரு ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஒரு வள்ளுவர் பறையர் வகுப்பை சேர்ந்தவர் என்பதை மட்டுமே எழுதினார்கள். ஆனால் 19ஆம் நூற்றாண்டில் அலாட்டாகிவிட்ட நம்முடைய உள்ளூர் ஜாதியினர் அவற்றை என்னவாக மாற்றினார்கள் என்றால், முடிச்சிட்டேன், என்னவாக மாற்றினார்கள் என்று சொன்னால், அவர் பார்ப்பனருக்கும் பறட்சிக்கும் இணைந்து பிறந்தவர் என்கிற ஒரு கதையாக அதை மாற்றினார்கள். 18ஆம் நூற்றாண்டிலே இல்லாத ஒரு கதை 19ஆம் நூற்றாண்டிலே திடீர்னு பரபரப்பா மாறிட்டான். ஏன்னா குறள் வந்து வெள்ளக்காரங்களுடைய கண் பார்வைப்பட்டு உலகமெங்கும் அது முக்கியத்துவம் பெற்ற போது அந்த நூல் இங்கிருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட வகுப்பினருடைய அடையாளமாக அறியப்பட்டு விடக்கூடாது என்கிற ஓர்மை அவசரம் என்னவாக மாற்றுகிறது என்றால் அவர்களை அந்த நூல் ஆசிரியருடைய வரலாற்றையே மாற்றுகிறார். சரி, 20ஆம் நூற்றாண்டில் என்ன நடந்தது? 20ஆம் நூற்றாண்டில் இதை மீட்டெடுக்க முடிந்ததா? இல்ல. 20ஆம் நூற்றாண்டுல வள்ளுவரையும் குறளையும் நம்ம என்னவா மாற்றிருக்கோம்னா சமய சார்பற்ற ஜாதி சார்பற்ற ஒரு நூலாக மாற்றியிருக்கிறோம். எனக்கு தனிப்பட்ட முறையில குறளும் வள்ளுவரும் சமய சார்பற்ற சாதி சார்பற்றவர்கள் என்று சொல்லுவதிலே எந்த மறுப்பும் கிடையாது. ஆனால் ஏன் ஒரு சமூகம் ஒரு ஒடுக்கப்பட்டவன் ஒட்டுமொத்த சமூகத்திற்கும் சேர்த்து சிந்தித்திருக்கிறான் என்று சொல்லக்கூடிய ஒரு சிந்தனையை, ஒரு பிரதியை ஏற்றுக்கொள்வதில் என்ன தயக்கம் இருக்கிறது? ஏன் அப்படி சொல்லி அவருடைய வரலாற்றை இங்கு 20ஆம் நூற்றாண்டில் நம்மால் பேச முடியவில்லை? இப்ப எல்லாவற்றிலும் ஒரு அரசியல் இருக்கிறது. இந்த நூலில் மட்டுமல்ல நண்பர்களே, மதுரை வீரனுடைய வரலாற்றிலே மதுரை வீரன் ஒரு அருந்ததியர் வகுப்பை சேர்ந்தவர். அவர் அருந்ததியர் அல்லாத வகுப்பை சேர்ந்த ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார் என்கிற கதையை மாற்றுவதற்காக அவருடைய பிறப்பை மாற்றினார்கள். அவர் காசிராஜனுக்கு பிறந்தவர் என்று. காத்தவராயனுடைய கலப்பு ஜாதி கடந்த திருமணத்தை மாற்றுவதற்காக அவருடைய பிறப்பை மாற்றினார்கள். வரலாற்றிலே அவர் ஒரு பறையர் வகுப்பை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் மேல் உலகத்திலே சிவனுடைய சாபத்தினால் இப்படி பிறந்தவர் என்று சொன்னார்கள். முத்துப்பட்டன் கதையிலே இவ வரக்கூடிய இரண்டு அருந்ததியர் பெண்களை என்னவாக மாற்றினார்கள் என்றால், அவர்கள் ஒரு சாபத்தினால் ஒரு அருந்ததியரை திருமணம் செய்து கொள்வதாக காட்டினார்கள். எனவே இதுதான் இங்கு பின்னணி. அப்போ ஒரு வரலாறு என்பது யார் எழுதுவது, யாரை முன்வைக்கிறோம், யாரால் வாசிக்கப்படுகிறது, யார் அதனுடைய பார்வையாளர்கள் என்பதை பொறுத்து மாற்றி எழுதப்படுகிறது. கிட்டத்தட்ட ரோசியினுடைய வரலாறு ஏன் மறைக்கப்பட்டது, ஏன் மாற்றி எழுதப்பட்டது, அந்த வரலாற்றை கண்டுபிடிப்பதிலே ஏன் இத்தனை சிக்கல்கள், அந்த வரலாறு கண்டுபிடிக்கப்பட்டாலும் கூட கேரள திரைப்பட உலகத்தால் அது ஏன் உடனே ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, அவற்றுக்கு ஏன் இவ்வளவு பாடுகள் போராட்டங்கள் நாம் நடத்த வேண்டியிருக்கிறது என்பதை இந்த மொத்த வரலாற்றில் இவர்கள் எல்லாம் செய்து வந்த இந்த தந்திரங்கள் சூழ்ச்சிகளை வச்சு பார்க்கும்போது நாம் ஒருவாறு புரிந்து கொள்ள முடிகிறது. இதை கட்டுடைக்கிறது, இதை மாற்றியமைக்கிறதுக்கு தான் நாம் ஒரு சிறிய குரலாக இருந்தாலும் சிறிய கூட்டமாக இருந்தாலும் மகத்தான தலைவர்களை நாம் வர வைத்து இத்தகைய வரலாற்றை பேச வேண்டியவர்களாக, சொல்ல வேண்டியவர்களாக இருக்கிறோம். அத்தகைய பணியை திருநங்கை பதிப்பகம் இந்த பி.கே. ரோசியினுடைய நூலை வெளிக்கண்டதன் மூலம் நிறைவேற்றியிருக்கிறது. அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், வணக்கம், நன்றி.